வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம ariyalurல நம்ம கலியுக varatharaja perumal கோயிலில் தான் இருக்கோம். இன்றைக்கி நம்ம கூட வந்து நிறைய குட்டீஸ் இருக்கிறாங்க, அவங்க அக்கா இருக்கிறாங்க. அவங்க எப்படி இந்த திருவிழா பற்றி ஃபீல் பண்ணுறாங்க, அந்த தேரோட்டத்தை பார்த்துருப்பாங்க காலையிலேருந்து, அவங்க என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க எல்லாம் நம்ம அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்கா சொல்லுங்கக்கா.
தேரோட்டம் நல்லா இருக்குது, கோயில் நல்லா இருக்கு, அந்த மக்கள் நல்லா இருக்காங்க, சாமி நல்லா வேண்டிட்டு வந்தோம், நல்லபடியாக தான் இருக்குது.
ஆ ஆ ஆ
அதான் வந்திருக்கோம், பிள்ளைங்களை கூட்டிகிட்டு லீவுக்கு வந்தோம்.
அக்கா உங்கள் பேர், நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் கீழே மாங்கானம், துவாக்குடி கீழே மாங்கானம் முத்துலட்சுமி.
ஆ ஓகேக்கா. வேறு யாராவது சொல்ல விரும்புகிறீங்களா மக்களுக்கு?
இந்த பிள்ளைங்க குட்டீசிட்ட கேளுங்கப்பா, ஏதாவது சொல்லுவாங்க.
சரி ஓகேக்கா. இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி.
ஆ கேளு.
ஓகே, இப்போ வந்து நிறைய குழந்தைங்க ஃபோன்லேயே அடிக்ட் ஆகிடுறாங்க.
ஆமாம்
ஸ்கூலுக்கும் போயிட்டு வந்தாவே ஃபோன் எடுத்துடுறாங்க கையில்.
ஆமாம், போன
அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த ஃபோனை விட்டு அவங்க வெளியே வரணும் என்ன மாதிரி பண்ணலாம்?
பிள்ளைங்கள வெளியில் விட்டா கடத்துறாங்க, அது இதுன்னு காணா போகிறாங்க.
ஆ ஃபோனை கொடுத்து அங்கேயே முடிச்சிடுறதா அவங்க ஜோலியா?
அதனால ஃபோனை கொடுத்து பிள்ளைங்கள உள்ளே பக்கத்துலேயே உட்கார வச்சுக்க, அங்கனே உட்கார வச்சு சாப்பாடை ஊட்டி அப்படியே தூங்க வச்சிடுறது.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்களுக்கே நான் மகனா பிறக்கணும்.
இவங்கெல்லாம் தூங்குற பிள்ளைங்க மாதிரியா தெரியுறாங்க.
இல்லையே தூங்க மாட்டாங்களே, நைட்டு 1 மணி ஆகுதே.
ஆ ஆ ஆ சரி சரிக்கா. இப்போ நம்ம வந்து குழந்தைங்கள்ட்ட கேட்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் பாட்டு தெரியுமா?
ஆ பாடுவாங்க, பாடு. ஆரவள்ளி பாட்டு பாடு, ஆரவள்ளி பாட்டு பாடு.
வாங்க வாங்க, ஒரு பாட்டு பாடுங்க. வாங்க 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 வாங்க
சரண்யா பாடு, வாமா, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, பாடு, ரெண்டு வரி பாடு.
வாங்க வாங்க வாங்க.
எப்பா நீ பாடுப்பா ஏதாவது ஒரு பாட்டு.
நீ வாப்பா, நீ வாப்பா. இந்த பையன் தான் ஃபோட்டோ பிடிக்கணும்னு சொன்னாங்க. வா வா வா.
ஆமாவா? ஏ கிஷோரி, நீ வந்து ஏதாவது ஒரு நல்ல பாட்டு பாடுவா.
சரி, நான் பாட்டு பாடுறேன், என் கூட சேர்ந்து பாடுறீங்களா?
ஆ பாடுறா.
ஓகேவா? நெஞ்சுக்குள்ள குடி இருக்குன்னு தெரியுமா?
ஆ குடி தெரியும்.
தெரியுமா?
ஆ ஆ பாடலாம்.
பாடலாமா? Okay, ready ready, 1 2 3.
ஆ ready sir.
நெஞ்சுக்குள்ள குடி இருக்கும் நம்ம சனம் வெறித்தனம், என்ன இப்ப லோக்கலுடா நம்ம கெத்தா உள்ளதனம்.
ஆ
ஏ நெஞ்சுக்குள்ள குடி இருக்கும் நம்ம சனம் வெறித்தனம், என்ன இப்ப லோக்கலுடா இப்ப கெத்தா உள்ளதனம். அடுத்த லைன், அடுத்த லைன் தெரியுமா? ஆமா கழுத்தா இருப்போமா, ஆமா அடுக்க இருப்போம். ஓகே, இவங்க வேற யாரும் பாட மாட்டேங்கிறாங்க, நானே பாட வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஓகே, ரொம்ப சந்தோஷம். Ariyalur icon, Ariyalur icon. Okay okay, bye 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 bye.
Bye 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 bye.
அதான் பாய் சொல்லுங்க. Okay okay okay, bye. ஆஃப் ஆகணும் ஆகணும். ஏய் ஏய், போதும் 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 போதும்.
சரி சரி, உனக்கு மத்தியான சாப்பாடு உண்டு.